Nellai மாவட்டம் பாளையங்கோட்டை ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மாணவனை சக மாணவன் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளியை சுற்றி காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணனிடம் கேட்கலாம். சரவணன், தற்போது அங்குள்ள சூழல் என்ன? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படக்கூடிய பாளையங்கோட்டையை சுற்றிலும் பல்வேறு கல்வி நிறுவனங்களும் கல்லூரி நிறுவனங்களும் பள்ளி நிறுவனங்களும் செயல்பட்டு வருகிறது. இந்த பாளையங்கோட்டையை சுற்றிலும் பல அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் என பல கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. கடந்த ஆண்டு Nellai மாவட்டம் நாங்குநேரி மாணவன் சின்னதுரை மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலை தொடர்ந்து கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு Nellai மாவட்டம் டவுனில் இருக்கக்கூடிய சாப்டர் பள்ளியில் புத்தக பையில் மறைத்து வைத்து கொண்டு வரப்பட்ட அந்த கத்தியை பறிமுதல் செய்து என Nellai மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கிடையே பல இடங்களில் இந்த முன் விரோதம் காரணமாக தாக்குதல் மற்றும் இது போன்ற சம்பவங்கள் தொடர்கதையாக நடந்து வருகிறது. இன்று காலை வழக்கம் போல Nellai மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்திருக்கக்கூடிய ரோஸ்மேரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வரக்கூடிய ஒரு மாணவனை அதே பள்ளியில் அவனோடு படித்து வரக்கூடிய சக மாணவன் தன்னுடைய புத்தக பையில் மறைத்து கொண்டு வரப்பட்ட அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்கிறார். தற்பொழுது நாம் நிற்கக்கூடிய இடம் பாளையங்கோட்டை ரோஸ்மேரி பள்ளி வளாகத்தின் முன்பே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரடியாகவே காணலாம். Tirunelveli மாநகர காவல்துறை சார்பாக ரோஸ்மேரி பள்ளி வளாகத்தை சுற்றிலும் போலீசார் பாதுகாப்பானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. 3 நாட்கள் பள்ளி விடுமுறை முடிந்து இன்று காலை வழக்கம் போல் பள்ளி வேலை செயல்பட தொடங்கியிருக்கிறது. முதல் பாட வேலை முடிந்து இரண்டாம் பாட வேலைக்கு ஆசிரியர் வெளியே சென்று அடுத்த ஆசிரியர் வகுப்பறைக்குள் வரக்கூடிய அந்த இடைவெளியில் தான் புத்தக பையில் மறைத்து வைத்திருந்த அந்த அரிவாளால் தனது முன் இருக்கையில் அமர்ந்திருந்த மாணவனை சரமாரியாக வெட்டி ஒரு கொலைவெறி தாக்குதலை சக மாணவர் அரங்கேறிக்கிறார். கடந்த வாரம் பள்ளி மாணவர்களுக்கிடையே இந்த பென்சில் வாங்கலில் ஏற்பட்ட பென்சில் கொடுத்தல் வாங்குவதில் ஏற்பட்ட இந்த முன்விரோதம் காரணமாகவே இந்த கொலைவெறி தாக்குதல் அரங்கேறி இருப்பதாக காவல்துறையினர் முதற்கட்ட தகவலில் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் சம்பவம் நடந்த இடம் எது என்று பார்த்தோமேனால் ஒரு தனியார் பள்ளி. அது மட்டுமில்லாமல் இந்த தனியார் பள்ளிகளில் மாணவர்களுக்கு நீதி போதனை மற்றும் நன்னெறி வகுப்புகள் போன்றவை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. பள்ளிக்கு வரக்கூடிய அனைத்து மாணவர்களின் புத்தக பையினையும் முறையாக சோதனை செய்த பிறகே ஆசிரியர்கள் உள்ளே அனுமதிக்கிறாங்க. முடி வெட்டிட்டு வரவில்லை என்றால் அபராதம் விதிக்கக்கூடிய பல தனியார் பள்ளிகளும் பள்ளி மாணவர்கள் தங்களுடைய புத்தக பையில் எதை எடுத்து கொண்டு வருகிறார்கள் என்று முறையாக சோதனை செய்யவில்லை என்று இங்கே குழுமி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் கூறக்கூடிய கருத்தை நம்மால் இங்கே கேட்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்த Nellai மாநகர காவல்துறை உதவி ஆணையாளர் சுரேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விசாரணையில் பள்ளிக்கு வரக்கூடிய அனைத்து மாணவர்களின் பெற்றோர்களும் தங்களது பிள்ளைகள் காலையில் செல்லக்கூடிய அந்த புத்தக பையில் எதை வைத்து கொண்டு செல்கிறார்கள், அவரது நடவடிக்கையில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனடியாக பெற்றோர்கள் அதனை முறையாக கண்காணிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அறிவையும் வழங்கியிருக்கிறாங்க.
சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய இடம் ஒரு தனியார் பள்ளி என்பதால் இந்த தனியார் பள்ளி வளாகத்தை சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விஷயம் அறிந்து பல பெற்றோர்கள் தற்போது இந்த பள்ளி வளாகத்தின் முன்பாக கூடி வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. Nellai மாவட்டத்தில் முன்விரோதம் காரணமாக தொடர்ச்சியாக மாணவர்களுக்கிடையே ஏற்பட்டு வரக்கூடிய இந்த முன்விரோத போக்கை கட்டுப்படுத்துவதற்காக பல தன்னார்வ அமைப்புகள் செயல்பட்டு வருகின்ற சூழலிலும் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி வருவது ஒட்டுமொத்த Nellai மக்களையும் ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. Nellai மாநகர காவல்துறை சார்பாக இது குறித்து விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பாதிக்கப்பட்டிருந்த மாணவனின் அரள சத்தம் கேட்டு அதை தடுக்க வந்த சமூக அறிவியல் ஆசிரியை ஒருவருக்கும் பெண் ஆசிரியர் ஒருவருக்கும் கையில் 2 இடங்களில் அருவாள் வெட்டி வந்ததாக கூறப்படுகிறது. தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவன் மற்றும் ஆசிரியர் என 2 பேரும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. போலீசார் சார்பாக பள்ளியை சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதிலும் பள்ளி வளாகத்தை சுற்றிலும் பெற்றோர்கள் அதிக அளவு கூட்டிட்டு வராங்க. தொடர்ச்சியாக Nellai மாவட்டத்தில் இது போன்று முன்விரோதம் காரணமாக மாணவர்களிடையே இந்த சரமாரியான தாக்குதல் மற்றும் கைகலப்பு போன்ற பல்வேறு சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகிறது. ஊடக வெளிச்சத்திற்கு வந்த இத்தனை சம்பவங்களை தாண்டியும் பல விஷயங்கள் பொதுமக்களின் கவனத்திற்கும் ஊடகத்தின் வெளிச்சத்திற்கும் வராமல் இருப்பதாக எங்கள் மக்கள் தெரிவிக்கிறாங்க. 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் பென்சில் தரவில்லை என்ற முன்விரோதம் காரணமாக தன்னுடன் படிக்கக்கூடிய ஒரு மாணவரை அரிவாளால் வெட்டக்கூடிய அளவிற்கு ஒரு மாணவனின் போக்கு இருப்பதை கண்டு தற்போது ஒட்டுமொத்த Nellai மக்களுமே ஒரு அதிர்ச்சியில் உறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அபிராமி,
சம்பவம் குறித்தும் தற்போது அங்குள்ள சூழல் குறித்தான விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட பையனையும் விசாரிச்சிருக்காங்க. முதற்கட்ட விசாரணை இதான் தெரிய வருது. வேற கிளாஸ் ரூம்ல வந்து படிச்சுட்டு இருக்கும்போது
படிச்சுட்டு இருக்கும்போது டீச்சர்ஸ் அப்போ சம்பவத்தில் இருந்தாங்களா? பக்கத்து
டீச்சரை தடுக்க கூட வந்திருக்காங்க. டீச்சர் தடுக்க ட்ரை பண்ணா டீச்சருக்கும் கொஞ்சம் காயம் பட்டிருக்கு.
கூட இருந்தாங்களா? பக்கத்தில் ரூம்ல இருந்தாங்களா?
இல்லைங்க, இங்கே ஜெயராஜன்
ரெண்டு பேருமே டீச்சர்ஸும்
டீச்சரும் அங்கே தான் இருக்காங்க, பையன் அங்கே
ஒன்றும் பெரிய பாதிப்பு எதுவும்.
பாதிப்பு எதுவும் இல்லை, சின்ன காயங்கள் தான். அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்களை வந்து டெய்லி ஸ்கூல் போகும்போது செக் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி விசாரிக்க சொல்லுங்க. ஸ்கூலில் ஏதாவது சின்ன சண்டை நடந்தா கூட பேரண்ட்ஸ் வந்து கேளுங்க, என்ன பிரச்சனை.
சார், வெப்பன் எங்க வாங்கினாரு ஏதாவது சொல்லியிருக்காரு சார்? வெப்பன்.
முதல் கட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்குங்க. எங்கேருந்து எடுத்துருவாங்க இனிமேல் விசாரிச்சு சொல்லுங்க.